பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தொழுகையின் சிறப்புகள் முதல் பகுதி part sixteen. தொழுகையின் முக்கியத்துவம், அமல்களின் சிறப்புகள். கால் ரூபாய்க்கு சமமானது. இந்த கணக்குப்படி முன்னூறு ஊதியங்களின் மதிப்பு மூணாயிரம் ரூபாய்களாகும். இந்த லாபத்தை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்ன லாபம், இது முடிந்துவிடக்கூடிய லாபம், எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பதே உண்மையான லா லாபமாகும் என்று அறிவுறுத்தினார்கள். இரண்டு ரக்காத்தை விட மூவாயிரம் ரூபாய் பெரிதில்லை என்ற நிலைக்கு நாம் ஈமான் வந்துவிட்டால் வாழ்க்கை உண்மையான இன்பத்தை பெறலாம். உண்மையில் தொழுகை எவ்வளவு மேலான செல்வமாகும். ஆகவே தான் தொழுகையின் கண் குளிர்ச்சி இருப்பதாக அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருளினார்கள். மேலும் தங்களுடைய உயிர் பிரியும் நேரத்திலும் தொழுகையை பேணுதலாக நிறைவேற்றுமாறு உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார்கள். இன்னும் பல ஹதீஸ்களில் இந்த வசியத் வசியத் அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்னை உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், கடைசி நேரத்தில் நபி பெருமானாரின் வாயிலிருந்து வார்த்தைகள் முழுமையாக வரவில்லை. அப்பொழுதும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பற்றியும் அடிமைகளின் உரிமைகளை பற்றியும் கூறினார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி உபதேசம் தொழுகை விஷயத்திலும் அடிமைகள் உரிமைகள் விஷயத்திலும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்பதாகும் என்று ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்துள்ளார்கள். ஒரு முறை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஸ்து நாட்டிற்கு ஒரு படையை அனுப்பியிருந்தார்கள். சீக்கிரம் வெற்றி அடைந்த அந்த படையினர் அதிகமான அதிகமான கனிமத் பொருட்களுடன் அவர்கள் திரும்பியதை பற்றி மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களிடத்தில், இதை விட இந்த நூல் எழுதப்பட்ட சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வெள்ளியின் மதிப்பை கணக்கிடப்பட்டதில் முன்னூறு மதிப்பாகும். ஆனால் தற்போதைய ஈஷாவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது மதிப்பின்படி முன்னூறு ஊதியங்களின் மதிப்பு சுமார் ரூ பத்தொம்போதாயிரம் ஆகிறது. குறைந்த நேரத்தில் இவற்றை விட அதிகமான கனிமத்தை கனிமத் பொருட்களையும் செல்வத்தையும் சம்பாதிக்கும் ஒரு கூட்டத்தினரை பற்றி உங்களுக்கு கூறட்டுமா என்று கேட்டு விட்டு பிறகு ஃபஜ்ரு தொழுகையை ஜமாத்துடன் தொழுத பின் சூரிய உதயம் வரை அதே இடத்தில் இருந்துவிட்டு பின்னர் மஹ் மக்ரூஹான நேரம் இருபது நிமிடங்கள் கழித்து இரண்டு ரகாத் இஷா இஷ்ராக் நஃபில் தொழுபவர்கள் மிக குறைந்த நேரத்தில் அதிகமான செல்வத்தை சம்பாதிப்பார்கள் என்று கூறினார்கள். பிரபல சூஃபி ஹஜ்ரத் ஷா ஷாஹிக் பல்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், நான் ஐந்து விஷயங்களில் தேடினேன், அவை ஐந்து இடங்களில் கிடைத்தன. உணவில் ஒன்று, உணவில் பரக்கத் லுஹா தொழுகையில் கிடைத்தது. ரெண்டு, கபருக்கு வெளிச்சம் தஹஜ்ஜுத் தொழுகையில் கிடைத்தது. மூன்று, முன்கீர் நகீரின் கேள்விக்கு பதில் கிரகத்தில் கிடைத்தது. நான்கு, சிரஹ சிராத்துல் முஸ்தகீம் பள்ளத்தை எளிதாக கடக்கும் வழி நோன்பிலும் சதகாவிலும் கிடைத்தது. அஞ்சு, அர்ஷுடைய நிழல் கல்வாத் என்னும் தனிமையில் கிடைத்தது. தொழுகையில் அவசியத்தை பற்றும் அதன் சிறப்புகளை பற்றும் ஹதீஸ் புத்தகங்களில் ஏராளமாக கூறப்பட்டுள்ளன. அவை அனைத்தையும் திரட்டிவிடுவது இயலாத காரியம். எனவே பரக்கத்திற்காக நாற்பது ஹதீஸ்களுடைய மொழியை பேர் மொழிபெயர்ப்பு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. நாற்பது ஹதீஸ்கள். ஒன்று, திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், என்னுடைய உம்மத்தினர் மீது முதல் முதலாக தொழுகையை தான் அல்லாஹு கடமையாக்கினான். கியாமத் நாளில் முதல் முதலாக தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படும். இர இரண்டு, தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுங்கள். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுங்கள். தொழுகையின் விஷயத்தில் அல்லாஹ்வை பயப்படுங்கள். மூன்று, மனிதனுக்கும் ஷிர்கிற்கும் இணை வை வைக்கும் இடையில் தொழுகைதான் தடுப்பாக உள்ளது. தொழுகையின் சிறப்புகள், அமல்களின் சிறப்புகள் பார்ட் செவன்டி நெக்ஸ்ட் பார்ட்டில் போடுகிறேன். நாற்பது ஹதீஸ்கள் உள்ளன. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லோரும் படிங்கள், தொடர்ந்து படிங்கள். Thank you for வாட்சிங்.